எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஓகே, அடுத்ததாக பார்க்க போறது தர்மபுரி திமுக MP திரு செந்தில்குமார் அவர்கள் மேடையில இருக்கும் பொழுது அவரை நோண்டி விடுற மாதிரி, அவரை ட்ரிகர் பண்ற மாதிரி பாஜக காரங்க ஒரு சம்பவத்தை ஒண்ணு பண்ணிடுறாங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஒரு வீடியோ பாருங்களேன். அதாவது என்ன விஷயம்னா, இந்த நியூஸ் கார்டை பாருங்களேன். ஒரே நாளில் ஆறு வந்தே பாரத் ரயில் சேவை தொடக்கம். கோவை பெங்களூர் இடையேயான வந்தே பாரத் ரயில் உட்பட ஒரே நாளில் ஆறு வந்தே பாரத் ரயில் சேவைகளையும் ரெண்டு அம்ரித் பாரத் ரயில் சேவைகளையும் பிரதமர் மோடி இன்று தொடங்கி வைக்கிறார். இந்த ஒரு நிகழ்ச்சிக்காக தான் தர்மபுரி எம்பி திரு செந்தில்குமார் அவர்கள் வந்திருந்தாரு. அவர் மேடையில உட்கார்ந்துட்டு இருக்கும்பொழுது அவரை எம்பின்னு கூட மதிக்காம அங்கிருந்தவங்க எல்லாம் அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் என்னடானா அங்கிருந்த அந்த பாஜகவினர் வந்தே மாதரம் வந்தே மாதரம் அப்படின்ற ஒரு கோஷத்தை போட்டுட்டு இருந்தாங்க. திரு செந்தில்குமார் இருக்காரு பாத்தீங்களா, அவரு மத்திய அரசனுடைய திட்டத்தை ஏதாச்சும் அவருடைய தொகுதிக்கு கொண்டு வந்து கொடுக்கும் பொழுது அவர் என்ன சொல்வாருன்னா, இது என்னுடைய முயற்சியால கொண்டு வரப்பட்டது, என்னுடைய தனிப்பட்ட முயற்சியால தான் இது கொண்டு வரப்பட்டது அப்படி மாதிரிலாம் சொல்லுவாரு. ஆக்சுவலி பாஜக அரசு, அதாவது மத்திய அரசு பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே இது மாதிரியான விஷயங்கள் செஞ்சுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்காக அவங்களுக்காக அப்படி மாதிரிலாம் அவங்க செய்யறது கிடையாது. ரெக்வஸ்ட் பண்ணி ப்ரெஷர் பண்ணி கேட்டாங்கன்னா கண்டிப்பா அந்த ஒரு விஷயத்த மத்திய அரசு பண்ணி கொடுக்கும். பட் திரு செந்தில்குமார் அவர்கள் செய்து கொடுத்த விஷயங்கள் எல்லாமே பாஜக அரசு தானா செய்யறது தான், எல்லாருக்கும் செஞ்சு கொடுக்கறது தான். அதே பாத்தீங்கன்னா இது என்னுடைய முயற்சியால் கொண்டு வரப்பட்டது, என்னால கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிற மாதிரி நம்முடைய செந்தில்குமார் அவர்கள் சோசியல் மீடியால எல்லாம் சொல்லுவாரு. அப்பவே அது பலரால விமர்சிக்கப்பட்டது. இப்போ உங்களுக்கு ஒரு வீடியோ ஒன்று காமிச்சேன் பாத்தீங்களா, இந்த வீடியோவை சோசியல் மீடியால பயங்கரமா நிறைய பேர் வைரல் பண்ணாங்க. ஏன் அந்த ஒரு வீடியோவை வைரல் பண்ணாங்க, என்னென்ன சொல்லி வைரல் பண்ணாங்க அப்படிங்கிறத தயவுசெய்து நீங்களே போய் தேடி பார்த்துக்கோங்க. பட் எதுக்காக இந்த ஒரு வீடியோவை வைரல் பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கான காரணத்தை மட்டும் நான் உங்ககிட்ட காட்டிடுறேன். சைட்ல இந்த ஒரு ஸ்கிரீன்ஷாட் பாருங்களேன். Flagging off of Coimbatore Bangalore Vande Bharat Express by Thiru Narendra Prime Minister through video conferencing. அதாவது நம்மளுடைய பிரதமர் இருக்கார் இல்லையா, அவருடைய பெயரை நரேந்திரான் மட்டும்தான் இவர் போட்டிருக்காரு, மோடின்னு போடல. இந்த விஷயத்தை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோல பேசியிருப்பேன். திரு செந்தில்குமார் அவர்கள் நரேந்திர மோடி அவர்களை நான் நரேந்திரான் தான் அழைப்பேன், மோடின்னு நான் அழைக்க மாட்டேன். அதாவது அவருடைய ஜாதி பெயர் சொல்லி நான் அவரை கூப்பிட மாட்டேன், அவருடைய பெயர் என்னவோ அது மட்டும் தான் நான் கூப்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தார் இல்லையா. ஆனா கொஞ்ச நாள்லயே திரு செந்தில்குமார் அவர்கள் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாரு. இப்ப ஒரு அஞ்சாறு நாளைக்கு முன்னாடி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாரு. தருமபுரி மாவட்டம் உருவாக காரணமாக இருந்த எனது தாத்தா தருமபுரி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மறைந்த டி என் வடிவேல் கவுண்டர்.
டி என் வடிவேல் கவுண்டர் அவர்களின் நினைவு நாளான இன்று நடைபெற்ற இலவச மருத்துவ முகாம். அதாவது இவருடைய தாத்தான்னு வரும்போது, இவருடைய ஃபேமிலின்னு வரும்போது அந்த ஜாதி பெயரை அவர் இணைத்து தான் சொல்றாரு. ஆனா பிரதமர்னு வரும்பொழுது, பாஜக காரங்கன்னு வரும்பொழுது, பாராளுமன்றம்னு வரும்பொழுது நாங்கெல்லாம் நாங்க ஜாதி எல்லாம் சொல்லிக்க மாட்டோம், ஜாதி பேர் இணைத்து நாங்க பெயர்கள் கூட மாட்டோம் அப்படி மாதிரிலாம் சொல்றாரு. இந்த ஒரு விஷயம் தான் இப்படி மாத்தி மாத்தி இவர் பேசுறதுனாலதான் திரு செந்தில்குமார் அவர்களை சோசியல் மீடியால நிறைய பேரு விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. விமர்சனம் மட்டும் பண்ணாம ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் இப்ப வரப்போகுது இல்லையா, இந்த தேர்தல்ல திரு செந்தில்குமார் அவர்களுக்கு டிக்கெட் கிடையாது, அதாவது அவருக்கு சீட்டு கொடுக்க மாட்டாங்க. அவர் தொடர்ந்து நிறைய கான்ட்ரவர்சியில போய் மாட்டுறதுனால, கான்ட்ரவர்சியை உருவாக்குறதுனாலையும் அவருக்கு இந்த முறை சீட்டு கொடுக்க மாட்டாங்க, திமுக வேற ஒருத்தவங்களுக்கு தான் சீட்டு கொடுக்க போகுது, புது கேண்டிடேட்டை தான் நிக்க வைக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு வராங்க. அது பத்திலாம் நமக்கு தெரியாதுங்க. திரு செந்தில்குமார் அவர்களுக்கு டிக்கெட் கிடைக்குமா, மறுபடியும் அவர் அடுத்த முறை எம்பி ஆவாரா, இல்ல அவருக்கு டிக்கெட் கிடைக்காதா, வேற யாராச்சும் ஒருத்தவங்க அந்த தொகுதியில நிக்க வைக்க போறாங்களா, இது எல்லாத்தையுமே நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.